இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். மகம் அப்படின்னாலே நீங்கள் சிம்மராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். இங்கே நம்ம மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கான்னு பார்த்தோம்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. மகம் அப்படின்னாலே நீங்கள் கேது பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த கேது பகவான் இந்த வருஷம் கடைசியில் தான் பெயர்ச்சி ஆகிறார். ஆக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் இருக்கார். குரு பகவான் மட்டும் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் மிதுன ராசிலேருந்து கடகராசிக்கு வர்றார். அப்போ குரு, சனி, ராகு, கேது மேஜராக இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இந்த பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யுதுன்னா அந்த கிரகம் வேறு ஏதோ ஒரு தீமையும் செய்யும். இதுதான் கிரகங்களுடைய குணாதிசயம். அது மட்டுமல்ல, ஒரு கிரக நன்மையை செஞ்சிச்சுன்னா இன்னொரு கிரகம் தீமையை செய்யும். ஆக ஏதோ ஒரு விதத்தில் கிரகங்கள் நமக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக தான் செஞ்சிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னெல்லாம் நீங்கள் லைஃப்பில் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறுவதற்கு, பூர்த்தி ஆவதற்கு ஏதோ ஒரு விதத்தில் வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் இல்லையான்னா கொஞ்சம் போராட்டங்கள் அதிக அளவில் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷத்தினுடைய பலன்களே நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு ஒரு முன்னாடி ஒரு பலன், அதுக்கப்புறம் ஒரு பலனாக தான் பிரித்து பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத நன்மைகள் இதுவும் இந்த ஜூன் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் இருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இதுவும் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும். நீங்கள் பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்கள் லைஃப்பில் பெரிய லெவலில் இருக்குது. யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஃபேவரபுளாக இருக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, ஃபர்தராக மேலே படிப்பீங்க. பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ ஓ அத்தனையுமே நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அத்தனை சோஷியல் மீடியாவையும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க, இடம் மாறணும்னு நினச்சிங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குள்ளே இந்த அத்தனை விஷயங்களும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் உறவுகளை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, பிரிஞ்சு போன உறவுகள் வருவாங்க, உறவுகளால் மகிழ்ச்சி, இது எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் யாரெல்லாம் நாங்கள் சிறு தொழில் பண்ணுறேன், சுய தொழில் பண்ணுறேன், வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், குறிப்பாக நான் வந்து பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய தொழிலில் நல்லதொரு வருமானம், முன்னேற்றம், சம்பாத்தியங்கள் இருக்குது. இதெல்லாமே மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ்வில் சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அது பின்னாடி சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே ஜூன் ஃபஸ்ட்டு வரைக்கும் வரைக்கும் உண்டு. அதுக்கப்புறம் சு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு லைஃப்பில் நீங்கள் யாரெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ அதில் வாங்குறதுக்கு இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் இதிலெல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பெரிய லெவலில் இருக்குது. முதல்ல பாருங்கள், ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கான வாய்ப்பு, ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கவனித்து கேளுங்க. அடுத்தபடியாக உங்களுடைய எஜுகேஷன் ஜூன் ஃபஸ்ட் வீக் அப்புறம் நல்லா இருக்குது. நல்லதொரு மாற்றம் உங்களுடைய கல்வியில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் உற்பத்தியில் இருக்கீங்களோ அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபம், வருமானம் உங்களுடைய ஃபீல்டில் இருக்குது. குறிப்பாக இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். இதுவும் இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லை, மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகளில் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சர்வீஸில், ப்ரைவேட் செக்டாரில், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில், எம்என்சியில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாபில், கரியரில் ரொம்ப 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 கவனம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் ஹையாக உழைச்சாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் அங்கீகாரம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுடைய கரியரில் இல்லை. அதனால் வேலையை விட்டுறாதீங்க. அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேறு கம்பெனி மாறுறது, சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் பெரிய லெவலில் உழைச்சாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கொஞ்சம் கம்மி. அதனால் இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் வேலையில் இருக்கிறவங்க அவசரப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு ஹை லெவலில் வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ வருவீங்க. உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் உங்களுடைய அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் உங்களுடைய ஜாப்பில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. அதனால் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும். வேலை இருக்கா அதை மட்டும் பாருங்கள். ஸோ அதான் முதலே சொன்னேன், ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம்தான் உங்களுடைய ப்ரொஃபஷன் கரியர் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குன்னா நோய் குறையும். கடன் இருந்தால் கடன் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நிலைமை அப்படியே மாறுது. ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் நோயுடைய தன்மையும் கூடும், கடனுடைய தன்மையும் பெரிய லெவலில் அதிகரிக்கும். அதனால் டிஃப்ரென்ஸாக பொறுமையாக கவனமாக கேளுங்க. மாறி மாறி பலன்கள் செய்கிறது தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஆகையினால ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் தேவையில்லாத கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது, இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. எது குறிப்பாக இந்த காலங்களில் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். எதுவும் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் இருக்குது. ஸோ இந்த காலங்களில் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கோம், அத்தனை பேருக்கும் திருமணத்துக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் ஓரளவுக்கு லாபம் வருமானங்கள் இருக்குது. பட் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய ப்ராஃபிட்டை எதிர்பார்க்காதீங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நல்லது ஒரு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் இருக்குது. இந்த காலங்களில் எதிர்பாராத நட்பு வட்டாரம் உங்களுக்கு லைஃப்பில் அமைவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பாலே உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க, ரேஸு, லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் இந்த வருஷத்தில் ஜூன் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் எதிர்பாராத பண வரவு பொருள் வரவு உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பாக இந்த காலங்களில் நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் பிரகாசமாக இருக்குது. கம் கம்யூனிகேஷன் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். ஒருவேளை நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா விளையாட்டுத்துறை முழுவதுமே இந்த வருஷம் உங்களுக்கு பரவாயில்லை. ஸோ இந்த வருஷத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப முக்கியம். கரியர்லேயும் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் ஓரளவுக்கு மகசூல் லாபம் பெரிய லெவலில் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷத்தில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்கும்போது நீங்கள் தாராளமாக எது வேணாலும் மூவ் பண்ணலாம். குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் யாரெல்லாம் வெளியூருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்க பண்ணுங்கள். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி கிடைக்காதவங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. எது எப்படி இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் இந்த வருஷம். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய குறிப்பாக நம்மளை படைத்த பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைவு, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.